உங்களுக்கு லாஸே இல்லாத ஒரு வணிகம், ஒரு வியாபாரம் நான் சொல்லிக் கொடுக்கட்டும். அதுல லாஸே கிடையாது, அதுல நீங்க லாஸே ஆக மாட்டீங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரா துன்ஜீகும் மின் அஸாபின் அலீம். முஃமின்களே, முஸ்லிம்களே, உங்களுக்கு ஒரு வியாபாரம்னா சொல்லி கொடுக்கட்டா. அந்த வியாபாரத்துல உங்களுக்கு லாஸே இல்லை, அந்த வியாபாரத்துல உங்களுக்கு நஷ்டமே இல்லை, ஒரே லாபமே லாபம், லாபமே லாபம், ஒரு சேஃப் கார்டான ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன பண்றான், குர்ஆன்ல கேட்கிறான். கிட்ட நீங்க பார்க்கக்கூடியவங்க ஒரு முஹம்மதா இருக்கலாம், இல்ல அக்ரமா இருக்கலாம், இல்ல ஃபாத்திமாவா இருக்கலாம், இல்ல ஆயிஷாவா இருக்கலாம். ஆயிஷாட்டையும் பேசுறான் அல்லாஹ், ஃபாத்திமாட்டையும் பேசுறான், முஹம்மத்தையும் பேசுறான், ஏன்ட்டையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுறான். நம்மளுக்கு எப்ப இது விளங்கும்? நம்ம அந்த குர்ஆனை அல்லாஹ் என்கிட்ட என்ன சொல்றான் அப்படிங்கிறத படிச்சு விளங்கும் போது நம்மளுக்கு வந்துட்டு புரியும். இதனுடைய அடிப்படையில தஃசீர்னுடைய கிளாஸஸ் முழு குர்ஆனையும் நம்ம விளங்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தஃசீருடைய கிளாஸஸ் நம்ம கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வெறும் லிமிட்டட் சீட்ஸ் தான் அவைலபிள் இருக்கு. கீழே டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களோட சீட்ஸ் புக் பண்ணிக்கோங்க.